பிரியமானவர்களே,
விண்ணாள்பவரே,
கிறிஸ்துமஸ் தாத்தா வருகிறார். கிறிஸ்துமஸ் தாத்தா வருகிறார்.
மண்ணாள வந்தாரே, நமக்காக நம்மிடையே தெய்வம் இங்கே பிறந்திருக்க பண்டிகையை கொண்டாடுங்களே.
கைகளை தட்டி வரவேற்போம்.
பெத்லகேமின் நகரினிலே மாடடையும் குடிலினிலே அன்னை மரியின் மடியினிலே நமக்காய் மீட்ப பிறந்தாரே. பெத்லகேமின் நகரினிலே மாடடையும் குடிலினிலே அன்னை மரியின் மடியினிலே நமக்காய் மீட்ப பிறந்தாரே. கொண்டாடுவோம் வாங்க கொண்டாடுவோம், ஆனந்தமா நாம கொண்டாடுவோம். கொண்டாடுவோம் வாங்க கொண்டாடுவோம், ஆனந்தமா நாம கொண்டாடுவோம். தந்தன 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 தந்தானா, தந்தன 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 தந்தானா. பெத்லகேமின் நகரினிலே மாடடையும் குடிலினிலே அன்னை மரியின் மடியினிலே நமக்காய் மீட்ப பிறந்தாரே.
ஒரு நோக்கத்திற்காக பிறந்தார்.
பிறந்தாரே.
இங்கே எல்லாம் இப்போ கிறிஸ்துமஸ் தாத்தா சொல்கிற செய்தியில தான் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க.
உரிமைகளை மீட்டிட ஊமைகளும் வாதிட உன்னதரின் நிழலில் பிறந்தாரே. மூடர் கூட்டம் முணுமுணுக்குதே, அழகையும் அலறி தலதறிக்குதே, சாவின் சவுக்கடி எதிரொலிக்குதே, வலியவர் வாழ்வும் ஜொலி ஜொலிக்குதே.
அப்போ இயேசு கிறிஸ்து பிறந்தது ஒரு நோக்கம்னா, கடவுள் நம்மளை வந்து அவருடைய சாயலும் உருவிலும் படைச்சிருக்கிறார், அப்படிதானே?
அடிமை நிலையை அடித்து நொறுக்க துணிவு பிறந்ததே, யாது ஊரே ஒன்றாய் இருக்க தெளிவு பிறந்ததே.
அப்போ நமக்கும் ஒரு நோக்கம் இருக்கணும் இல்லையா? அந்த நோக்கம் என்னன்னு சொல்லி என்னைக்காட்டு கண்டுபிடிச்சிருக்கிறோமா?
பெத்லகேமின் நகரினிலே மாடடையும் குடிலினிலே அன்னை மரியின் மடியினிலே நமக்காய் மீட்ப பிறந்தாரே.
இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவில் நம்முடைய பிறப்புக்கான நோக்கம் என்னது அப்படின்னு சொல்கிற அந்த அந்த தேடல் இருந்தது என்றால், எப்படி கிறிஸ்து பிறப்பு நோக்கம் நம்முடைய மீட்பினுடைய நோக்கமாக இருந்ததோ, அதே போல நம்முடைய ஒவ்வொருவரின் பிறப்பு யாருக்காவது ஒரு மீட்பை கொடுக்குற பிறப்பாக இருக்கணும்.
பெத்லகேமின் நகரினிலே மாடடையும் குடிலினிலே அன்னை மரியின் மடியினிலே நமக்காய் மீட்ப பிறந்தாரே.
அந்த நோக்கம் சில நேரங்களில் பிறழ்ந்து போகலாம். ஆனால் ஒரு காலகட்டத்தில் அந்த பிறப்பினுடைய நோக்கத்தை நம்ம பற்றி கொண்டு நம்மளால் ஒரு நபர் மீட்கப்பட்டால் நம்ம எல்லாரும் என்ன செய்கிறோம்? அந்த ஒரு நபரின் பொருட்டு பாலன் இயேசுவாக பிறக்கிறோம். அப்படி இல்லைன்னா 10ஓட 1 11 அத்தோட நானும் ஒன்று பிறக்கிறோம், சாகுறோம், மோட்சம் இருக்குதோ நரகம் இருக்குதோ அதெல்லாம் அப்புறம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யுது, நம்ம வந்து அந்த வாழ்க்கை ஓட்டத்திலேயே ஓடிடக்கூடாது. அதனால் கிறிஸ்து பிறப்பினுடைய முத்தாய்ப்பான செய்தி, இவங்க எல்லாம் இவ்வளோ பெரிய காரியங்களை செஞ்சாங்க, நம்மளும் செய்யணும்னு சொல்லி சொல்ல வரையில, அட்லீஸ்ட் என்னால் ஒரு நபருக்கு இந்த கிறிஸ்து பிறப்பில் உதவி செய்து அந்த நபரை வந்து என்னால் தூக்கிவிட முடிந்ததென்றால், அது வந்து படிப்பு உதவியாக இருக்கலாம். கிறிஸ்துமஸுக்கு நம்ம வந்து புடவை வந்து 5000 10,000க்கு எடுக்கலாம். பக்கத்து வீட்டுக்காரன் பழைய பழைய ட்ரெஸ்ஸை போடுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த 10,000த்துல இருந்து ஒரு 2,000 கட் பண்ணி என்ன செய்வோம், பக்கத்தில் உள்ளவனு கொடுத்துட்டு ஒரு 8,000த்தில் மட்டும் என்ன செய்வோம். அப்படி இல்லை சாமி, சாம பூசைக்கு வரோம், அப்படியே அப்படியே அந்த புடவைக்கு இந்த பட்டு ஜரிகை இருந்தால் தான் செமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மற்ற கிறிஸ்து பிறப்பு மாதிரியே இந்த பிறப்பையும் கொண்டாடினோம்னா, இயேசு பிறந்தார், அடுத்த வருஷம் பிறப்பார், அடுத்த வருஷமும் பிறப்பார். இந்த உலகத்திலையும் மனிதர்கள் பிறப்பாங்க, ஒவ்வொரு வருஷமும் பிறப்பாங்க. அந்த பிறப்பினுடைய அந்த அந்த நோக்கம், இலக்கு கடைசி வரைக்கும் நிறைவடையாமல் போனால் கிறிஸ்து பிறந்தது வீண். நன்றி.
இப்பொழுது கிறிஸ்து பிறப்பு விழா கேக்கானது வெட்டப்படுகிறது. தந்தையர்கள் இணைந்து இந்த கேக்கை வெட்டுவார்கள்.
மண்ணால வந்தாரே நமக்காக நம்மிடையே தெய்வம் இங்கே பிறந்திருக்க பண்டிகையை கொண்டாடுங்களே. பெத்லகேமின் நகரினிலே மாடடையும் குடிலினிலே அன்னை மரியின் மடியினிலே நமக்காய் மீட்ப பிறந்தாரே. பெத்லகேமின் நகரினிலே மாடடையும் குடிலினிலே அன்னை மரியின் மடியினிலே நமக்காய் மீட்ப பிறந்தாரே. கொண்டாடுவோம் வாங்க கொண்டாடுவோம், ஆனந்தமா நாம கொண்டாடுவோம். கொண்டாடுவோம் வாங்க கொண்டாடுவோம், ஆனந்தமா நாம கொண்டாடுவோம். தந்தன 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 தந்தானா, தந்தன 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 தந்தானா. பெத்லகேமின் நகரினிலே மாடடையும் குடிலினிலே அன்னை மரியின் மடியினிலே நமக்காய் மீட்ப பிறந்தாரே.
ஆமா, ஆஹா, ஆ, ஓஹோ. வானதூதர் தோன்றிட வாழ்த்தொலிகள் பாடிட வார்த்தையான இறைவன் பிறந்தாரே.
சீரியேசு நாதனுக்கு ஜெயமங்களம், ஆதி திரியேகநாதனுக்கு சுபமங்களம். சீரியேசு நாதனுக்கு ஜெயமங்களம், ஆதி திரியேகநாதனுக்கு சுபமங்களம். பாரேறு நீதனுக்கு பரம பொற்பாதனுக்கு, பாரேறு நீதனுக்கு பரம பொற்பாதனுக்கு, நேரேறு போதனுக்கு நித்திய சங்கீதனுக்கு, நேரேறு போதனுக்கு நித்திய சங்கீதனுக்கு, சீரியேசு நாதனுக்கு ஜெயமங்களம், ஆதி திரியேகநாதனுக்கு சுபமங்களம். ஆதி சர்வேசனுக்கு ஈசனுக்கு மங்களம், அகில பிரகாசனுக்கு நேசனுக்கு மங்களம். ஆதி சர்வேசனுக்கு ஈசனுக்கு மங்களம், அகில பிரகாசனுக்கு நேசனுக்கு மங்களம். நீதி பரம் பாலனுக்கு நித்திய குணாலனுக்கு, ஓதுமனு கூலனுக்கு உயர் மனுவேலனுக்கு, சீரியேசு நாதனுக்கு ஜெயமங்களம், ஆதி திரியேகநாதனுக்கு சுபமங்களம். மானாபிமானனுக்கு வானனுக்கு மங்களம், வளர்கலை யானனுக்கு யானனுக்கு மங்களம். மானாபிமானனுக்கு வானனுக்கு மங்களம், வளர்கலை யானனுக்கு யானனுக்கு கானானல் தேயனுக்கு கன்னிமரி சேயனுக்கு கோனார் சகாயனுக்கு கூறு பெத்தலேயனுக்கு சீரியேசு நாதனுக்கு ஜெயமங்களம். ஆதி திரியேகநாதனுக்கு சுபமங்களம். பத்து லட்சணத்தனுக்கு சுத்தனுக்கு மங்களம். பரம பதத்தனித்த நித்தனுக்கு மங்களம். பத்து லட்சணத்தனுக்கு சுத்தனுக்கு மங்களம். பரம பதத்தனுக்கு நித்தனுக்கு மங்களம். சத்திய விஸ்தாரனுக்கு சர்வாதிகாரனுக்கு பத்த ரூபகாரனுக்கு பரமகுமாரனுக்கு சீரியேசு நாதனுக்கு ஜெயமங்களம். ஆதி திரியேகநாதனுக்கு சுபமங்களம்.